ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்கள் நம்ம தோட்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்கள். இந்த நம்ம தோட்டம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இது போட்டிருக்கோம், கத்திரி கன்று போட்டிருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வச்சுருக்கேன். வச்சு ஒரு ரெண்டு வாரம் தான் ஆகுது. பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே பாருங்கள், இதில் பா இந்த கத்திரிக்கண்ணெலாம் பாருங்கள் என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள், தெரியுதா? இங்கே பாருங்கள், அதோட கால் அச்சை பாருங்கள், அது என்ன கால் அச்சுன்னு பாருங்கள், எப்படி ஓடி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாய் தான். இந்த நாய்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொல்லை பாருங்கள் எம்டியாக இருக்கிறதுனால இந்த கொல்லைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாய்கள்கிட்ட சேர்ந்துக்கிட்டு விளையாடுதுங்க. சண்டை போட்டு விளையாண்டுக்கிட்டு இந்த கத்திரிக்கன்று செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதித்து ஒடிச்சிருச்சுங்க பாருங்கள். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எம்டியான பிளேஸாக இருக்கிறதுனால, நல்ல வெளிச்சமாக இருக்கிறதுனால நிறையா நாய்கள் வந்து இதில் விளையாண்டுட்டு நிறையா அப்படியே பாதி எம் இது கத்திரிக்கன்று எல்லாத்தையும் பிடி பிடுங்கிருச்சுங்க மிதித்து. இங்கே பாருங்கள் எப்படி விளையாண்டுருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், போட்டு உழப்பி எடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நம்ம விவசாயம் பண்ணுறதுனால ஈரமாக இருக்கிறதுனால அதுகளுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வெயில் டயத்துக்கு. அதனால பாருங்கள் ஆட்டம் ஆடி இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு உழப்பி இருக்குது பாருங்கள். இது ஓகே, இது பரவாயில்ல பாருங்கள். நிறையா நாய்கள் சண்டை போட்டுக்கிட்டு என்ன பண்ணியிருக்குன்னா, இங்கே பாருங்கள் ஒரு தென்னங்கன்னை பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்குன்னு பாருங்கள். இந்த தென்னங்கன்றில் தென்னங்கன்றில் பார்த்தீங்கன்னா விழுந்து அந்த தென்னங்கன்னையை ஒடிச்சிருச்சுங்க. ஒடிச்சதுனால இப்போ பாருங்கள், நாங்கள் இப்போ அது சப்போர்ட்டுக்கு ஒரு கம்பு ஒன்று வச்சுருக்கோம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா நாய் இருக்குது. ஆனால் தனியாக வந்தால் நம்மளே கூடிரும், அந்தளவுக்கு நிறையா நாய் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, இதெல்லாம் அவங்களோட படுக்கை. இந்த பாருங்கள் படுத்தது, படுத்து விளையாடுறது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லை வந்து எம்டியாக இருக்கிறதுனால அதுகளுக்கு நல்லா விளையாடி ஓடி திரிஞ்சு விளையாடுறது நல்லா க்ரௌண்டு மாட்டாக இருக்கும் இங்கே. அதனால் போட்டு நம்ம கொல்லையை ரொம்ப உழப்பி எடுத்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கத்திரிக்கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே செத மிதித்து ஒடிச்சு சிதைச்சிருச்சுங்க. ஏன்னா கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இன்னும் வளரலை, வச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. சின்ன கண்ணாக இருக்கிறதுனால போட்டு அதில் ஏறி மிதித்து உழப்பி எடுத்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம தண்ணி கட்டுறதுக்கு கூட வழி இல்லை. ஏன்னா தண்ணி கட்டினோம்னா அது பார்த்தீங்கன்னா விளையாண்டதுனால அந்த வரப்பெல்லாம் உடச்சிருச்சு.
இந்த வரப்பு மேட்டெல்லாம் உடச்சிருச்சு. அதனால வந்து நம்ம இப்போ வந்து தண்ணி கட்டுனாலுமே உடச்சிக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விளையாடு. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா நாய் தெரியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அந்த நாய்கள் நிறையா நாய்களுக்கு வந்து காணோம், எங்கே போயிடுச்சுன்னு தெரியல. எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஓவர் ஃபுல்லாக நிறையா நாய் இருக்கும். தனியாக வந்தோம்னா கூடிரும். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டுக்கிட்ட இருக்காது, நிறையா நாய் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று கூட காணாங்க. எல்லாம் எல்லாம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வருவாங்க, நைட்டு வருவாங்க, இல்லாட்டி ஒரு நேரத்தில் எப்பாச்சும் ஒரு நேரம் வருவாங்க. வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த நாய்கள் இருக்கும். நம்ம வந்தோம்னா நம்மளை கண்டிப்பாக கூடிரும். ஒரு ஆள் வந்தோம்னா கூடிரும். ஏன்னா பார்த்து தான் வரணும். ஏன்னா நம்ம தனியாக வந்தோம்னா அவ்வளோதான். எவனாச்சும் பார்த்தீங்கன்னா செடிகளை பதுங்கிட்டு விளையாண்டுக்கிட்டு படுத்து கிடக்கும் மத்தியான டயத்தில். நல்லா ஒரு குளிர் நல்லா ஒரு குளிர்ச்சியான இடத்துல பார்த்தீங்கன்னா அது இடத்துல படுத்து கிடக்கும் நல்லா வாய்க்காலில். நமக்கு தெரியாது. அப்புறம் கிட்ட வந்துட்டோம்னா ஒரே இதாக கூடிருங்க. பார்த்தீங்கன்னா அந்த தென்னங்கெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சோம், ஒடிச்சிருச்சுங்க. அந்த தென்னங்கெல்லாம் ஒடிச்சிருச்சு. அது எப்படி ஒடிச்சுன்னா ரெண்டு நாய்கள் சண்டை போட்டுக்கிட்டு அந்த தென்னங்கள் போய் விழுந்து அதை ஒடிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ கம்பு வச்சு வச்சுருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்கெல்லாம் வந்து களை எடுக்க தேவையில்லைங்க, அதுகளே எடுத்துரும் மிதிச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அந்த அந்த பாருங்கள் அந்த விளையாண்ட இடத்துல உள்ள கத்திரிக்காய்லாம் அவ்வளோதான், அது பிச்சிருச்சு. அந்தளவுக்கு சண்டை போட்டு விழுந்து. இந்த நாய்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஆட்டம் தான் மற்றங்க இருக்கும். மத்தியானம்லாம் வந்தீங்கன்னா ஈவினிங்லாம் ரொம்ப இருக்குங்க. சண்டே ஃபைட்டு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சண்டை ஃபைட்டுலாம் நல்லா பார்க்கலாம். நிறையா நாய்கள் கூட நல்லா சண்டை போட்டுக்கிட்டு நல்லா விளையாண்டுட்டு தெரியுங்க. இங்கே பாருங்கள், உடச்சிருச்சு நல்லா. அந்த பாருங்கள் வரப்பிட்ட விளாண்டு இது மட்டும் நிறையா வேலை பண்ணிடும். பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம பார்க்காத நாய்கள்லாம் வந்து தெரியும். எங்கெங்கேருந்து வரும்னு தெரியல, எந்தெந்த ஊர்லேருந்து வரும்னு தெரியல. அந்த அளவுக்கு நாய்கள் கூட்டம் நிறையா வந்துடும் ஈவினிங் பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று கூட காணோம், எங்கே போயிடுச்சுன்னு தெரியலை. பாருங்கள், இது மட்டும் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். விவசாயம் பண்ணும்போது அந்த தோட்டத்தில் நாய்கள் புதுசாக நம்ம ஒரு விவசாயம் பண்ணி ஒரு சிலவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த உளுந்து தோட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உளுது ஒரு சில கொல்லைகள்லாம் தோட்டம்லாம் போட்டோம்னா அந்த உழுததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் நாய்கள் வந்து நிறையா சண்டை போட்டு புரண்டுக்கிட்டு அந்த உழுத கொல்லைக்குள்ளே கடந்து விளையாண்டு கிடக்கும். நீங்கள் நிறைய அளவுக்கு பார்த்துருக்கலாம், ஒரு சிலவங்க பார்த்துருப்பீங்க. அது மட்டும் தான் இங்கேயும் இது உழுது போட்டதுலேருந்து விளையாட்டு தான். இப்போ கன்று வச்சதுக்கப்புறமும் ஒரே விளையாட்டு தான். அந்த கன்று எல்லாம் கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் அதுக்கு இதுக்கோட வராமல் இருக்குமான்னு தெரியலை. இந்த கன்று முதல்ல முளைக்க விடுமான்னு தெரியலை. முளைத்ததுக்கு அப்புறம் தானே அது வருதா வரலையான்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கண்ணெல்லாம் முளைக்குமான்னு தெரியலை. ஏன்னா இது விளையாண்டு பாதி கன்று பிச்சிருச்சு.
இங்கே பாருங்கள் எப்படி இந்த கண்ணெல்லாம் ஒடிச்சு போட்டிருக்குன்னு பாருங்கள். ம்.